இரவில் தொடவே கூடாத மூணு கடவுள் சிலைகள். மூணு சிலையும் இரவு நேரத்தில் ரொம்பவே சக்தி வாய்ந்த சிலைகளா இருக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா பழனி முருகனோட அந்த மூலவர் சிலை. இரவு நேரத்தில் அந்த மூலவர் அறையை மூடின பிறகு யாருமே உள்ள போக மாட்டாங்க, அந்த சிலையும் தொடவே மாட்டாங்க. இந்த சிலை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நவபாசனத்தில் உருவான சிலையா இருக்கிறதுனால நைட்டு முழுக்க இதுலேருந்து ஒரு மாதிரி திரவம் மாதிரி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும் அந்த சிலையோட உடம்புல இருந்து. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிலைக்கு கீழே மிகப்பெரிய ஒரு பாத்திரத்தை வைப்பாங்க. பாத்திரத்தை வச்சுட்டு அவங்க க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. காலையில் வந்து பார்க்கும்போது அந்த பாத்திரம் முழுக்க நம்பி இருக்கும். அந்த தண்ணியை வாங்குறதுக்காகவே ஊருப்பட்ட மக்கள் காலையில் விடிய காலத்துல அந்த கோயில் முன்னாடி காத்துட்டு இருப்பாங்களாமா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திருப்பதி மூலவர் சிலை. இந்த சிலை பார்த்தீங்கன்னா எந்த உலோகத்தால் செய்யப்பட்டதுன்னு சொல்லிட்டு இது வரைக்குமே தெரியல. அதன் காரணமாகவே இந்த சிலை சரியான சூடாக இருக்கும். இந்த சிலை எந்த அளவுக்கு சூடாக இருக்குன்னா இரவு நேரத்தில் அந்த திருப்பதி மூலவரோட முதுகு பின்னாடி ஏகப்பட்ட தண்ணீர் வெறுக்குமா. அந்த தண்ணியை தீர்த்தமாவோ இல்லை குடிக்கிற தண்ணியாவோ பயன்படுத்தவே மாட்டாங்க. ஆனால் அந்த முதுகுலேருந்து எப்படி அவ்வளோ தண்ணீர் வருதுன்னு இது வரைக்குமே தெரியல. அது மட்டும் இல்லாமல் அந்த சிலை இரவு டைமில் யாருமே தொடவே மாட்டாங்க. காரணம், அந்த சிலைக்கு பின்னாடி இருக்கிற முதுகுல தன்னோட காதை வச்சு கேட்டால் கடல் அலைகளோட சத்தம் ரொம்ப பயங்கரமாக கேட்குமா. அந்த சிலையை தொடாமல் இருக்கிறதுக்கான இன்னொரு காரணமாக அந்த சிலை பயங்கரமாக சுடுமாமா. எந்த அளவுக்குனா கொதிக்கிற அளவுக்கு அந்த சிலை இரவு டைமில் சூடாக இருக்குமா. மூணாவது பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோவில். மீனாட்சி மரகதத்தால் உருவான ஒரு பச்சை கலரில் தான் உருவாக்கியிருக்காங்க. கருவறையை மூடின பிறகு யாருமே உள்ளே போக மாட்டாங்க. இரவு டைம் முழுக்க அந்த சிலை அப்படியே பச்சை கலரில் ஜொலிக்குமா. எந்த அளவுக்குனா அந்த கருவறையை அப்படியே பச்சை கலரில் காய்ச்சிற அளவுக்கு ஜொலிக்குமா. அந்த டைமில் கருவறைக்குள்ளே போகவோ அந்த சிலையை யாருமே தொட மாட்டாங்க.